வணக்கம். மீதமான பலகாரங்களை சுவையான பலகாரமாக செய்ய வேண்டுமா? மைசூர் பாகு, பர்பி, ஜாங்கிரி போன்ற இனிப்பு வகைகள் தூளாக மிஞ்சிவிட்டதா? கவலையை விடுங்கள். இவற்றுக்காகவே போலி செய்து இனிப்பு துகளை பூரணத்துடன் கலந்து உபயோகிக்கலாம். முறுக்கு வகைகளை ஆரம்பத்திலேயே தண்ணீர் கலந்து பிசையாமல் எண்ணெய், உப்பு மற்றும் எல்லா சாமான்களையும் போட்டு நன்றாக கலக்கவும். இந்த உதிரான மாவை ருசி பார்த்து பிறகு நீர் கலந்து பிசைந்தால் அதிகம் ஊறாமலும் அளவான உப்பு கார ருசியுடன் இருக்கும். பலகாரம் செய்த பிறகு மீதமாகும் சுட்ட எண்ணெயில் வாழைக்காய் வறுவல் செய்தால் சுவை மிகுதியாக இருக்கும். முறுக்கு அல்லது தேன்குழல் செய்யும் போது ஏலக்காய் விதையை நீர் தெளித்து மைய அரைத்து மாவில் கலந்து ஏலக்காய் மணத்தில் முறுக்கு, தேன்குழல் கம கமவென்று இருக்கும். தினமும் பாலை காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வையுங்கள். ஆடை நன்றாக படியும். தினமும் இந்த ஆடையை சேகரித்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஃப்ரிட்ஜிலே வைத்து விடுங்கள். ஒரு வாரம் சென்ற பின் அரை லிட்டர் பாலில் தேவையான சர்க்கரை சேர்த்து கொதி வந்தவுடன் இறக்கி வைக்கவும். ஃப்ரிட்ஜில் சேகரித்திருக்கும் ஆடையை சேர்த்து கிளறி முந்திரி சேர்க்கவும். சுவையான பாசந்தி செய்ய ஓர் எளிய வழி இது. நண்பர்களே, இது போன்று டிப்ஸுகளுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.